இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் குழம்பி போய் நீங்க இருக்கலாம் எனக்கு டிசைட் பண்ண தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன் முன்னாடி காலடி எடுத்து வைக்கவா வேண்டாமா எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது எனக்கு ஒரு தெளிவான மைண்டே எனக்கு இல்ல என்னால தெளிவா யோசிக்க தெரியல என்னால டிசைட் பண்ண தெரியல நான் டிசைட் பண்ணது தப்பா சரியா இதுக்கு யாருக்குமே பதில் இல்ல இந்த ஜபத்துல இருக்கிற நிறைய பேருடைய குழப்பத்திற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது

அந்த யோசேப்புக்கு கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார் சகோதரனே உன் வேலையை குறித்து ஒரு தெளிவை கட்ட தருவார் உன் எதிர்காலத்தை குறித்த ஒரு தெளிவை உனக்கு அவர் தருவார் உனக்கு ஒரு தெளிவை உன் பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை தருவார் கலங்கி போயிருக்கிற உன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு தெளிவு கடந்து வரும் கலங்கின நீரை தெளிய பண்ணுகிற ஒரு நல்ல கத்தர் அவர்